வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj Farmsலேருந்து பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பழைய ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இது நம்ம நியூ சேனல், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய விற்பனை பதிவுகளும் சரி, சிறு சிறு மருத்துவ ஆலோசனை பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, எல்லோரும் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம கொஞ்சம் தான் இடம் இருக்குது, வளர்க்கணும், எப்படி வளர்க்கணும் கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் மாடி வீட்டில் இருக்கிறோம், வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடுனாலும் கம்மியாக இருக்குது இடம் அப்படின்றாங்க. வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். நீங்கள் மாடி வீட்டில் இருந்தாலும் முன்னால் பால்கனிக்கு முன்னால் இருக்கிற இடங்கள்ல ஒரு சேவல் கோழியை நீங்கள் வளர்க்கலாம். சின்ன கேஜ் மாதிரி அடைச்சி கீழே வந்து கட்டாயம் வந்து ஆற்று மணலை பரப்பணும் சேவல் வாலுக்கு. அப்போனா தான் நல்லா வால் லென்த்து கிடைக்கும். இதில் கொஞ்சம் மண் களையிறதுக்கு நல்லாயிருக்கும். குளிரோ வெயிலோ மழையோ எதுக்குமே அந்த மண் குளியல் அவசியம். அடைபடுத்தாலும் மண் குளியல் அது வந்து அவசியம். பேன் சேராது, செல்லாம் சேரக்கூடாது. அதுக்காக தான் நண்பர்களே. அதே மாதிரி இடம் வசதியாக இருக்குது, ஆடு மாடு வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த புழு பூச்சியை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வளரும் அது. இதெல்லாம் நம்ம டெய்லி வந்து கரையான் உற்பத்தி பண்ணி தான் போடுறோம் நண்பர்களே. சாக்கை வந்து அந்த போட்டு வச்சு மூடி வச்சுருவோம். அந்த நம்ம அட்டை இருக்குல்ல, மரக்கூழ் அட்டை, இதெல்லாம் போட்டு தண்ணியை தெளித்து வச்சு சாக்கு வச்சு மூடி வச்சிடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் உற்பத்தி ஆகிடுது, நல்லா கரையான் உற்பத்தி ஆகுது. பொடி குஞ்சுகளை மொத மொத திறந்து விட்டுட்டு அதில் சாப்பிட்டு விட்ருவோம். அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ஒவ்வொன்றா திறந்து விட்றோம். நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் திறந்து விட்றோம். சாயந்தரம் நல்லா வெயில் அடங்கினதுக்கப்புறம் தான் நல்லா அடைச்சிடும். எல்லா கேஜி அதுக்கு தான் வச்சுருக்கோம். மரக்கூண்டுகள், கம்பி வலை கூண்டுகளும் இருக்குது. குளிர் காலத்தில் ஃபுல்லாக அடைச்சிடும். வெயில் காலத்தில் அந்த கம்பி வலைகள் கூண்டில் தான் அதிகமாக அடைக்க பார்ப்போம். ஏன்னு கேட்டால் கொஞ்சம் காற்றோட்டங்கள் இருக்கும், வெக்க இருக்கும்ல, வெயில் வெக்க தாங்காமல் இருக்குங்க. அதனால் வந்து அந்த மாதிரி தான். மழை காலத்தில் அந்த மாதிரி மரக்கூண்டு இருக்குல்ல, அதில் தான் பெரும்பான்மையாக அடைப்போம். அப்போ தான் நல்லா அந்த கதகதப்பாக இருக்கும். அது போக கம்பி கூண்டு இருந்தாலும் அதில் பின்பக்கம் சாக்கு, சணல் சாக்கு இதெல்லாம் மூடி வச்சுருவோம். அந்த பனிகள் மழைகள் எதுவும் தாக்காமல் இருக்கிறக்காண்டி. இந்த மாதிரி பராமரிப்பு முறைகள் வந்து நிறையா இருக்குது கிளிமூக்கு விசிறிவாலை பொறுத்தளவு. அதே மாதிரி இதோட விலை வந்து என்னென்னா, ஒவ்வொருத்தரும் என்ன அவங்ககிட்ட விலை கம்மியாக இருக்குது, இவங்ககிட்ட விலை அதிகமாக இருக்குது, இவங்ககிட்ட மீடியமாக இருக்குன்னு ஒவ்வொரு ஆளாக சொல்கிறாங்க. அடுத்த ஆளை பற்றி நமக்கு தேவையில்ல. ஒவ்வொரு ஆள் அவங்களோட பொருள் அவங்க தான் விலை நிர்ணயிக்கிறது. சரியா? தலைமூக்கு வால் கலருக்கு ஏற்ற காசு ஒவ்வொருத்தரும் கொடுப்பாங்க. நம்மளும் அதே மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம பொடி குஞ்சு இதெல்லாம் கொடுக்குறதில்ல நண்பர்களே. கொஞ்சம் தாய் பிரித்து ஒரு 3.5 மாதம் குஞ்சு தான் கொடுக்குறோம். அது நல்லா தெளிவான சிக்கன், இந்த மாதிரி சைஸால் இருக்கிறது நல்லா நம்ம விரட்டி பிடிச்சாலும் பிடிக்க முடியாத அளவு இருக்கிற சிக்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஆமாம், அப்போனா தான் நம்ம நீங்கள் எடுத்துகிட்டு போய் வளர்க்க சீக்கிரம் உங்கள்கிட்ட அடாப்ட் ஆகும், நல்லா உங்களுக்கு கைக்கு பழக்கம் இருக்கும், உங்களுக்கு அதை வளர்ச்சியை பார்க்க நல்லாயிருக்கும் நண்பர்களே. அதனால் சிக்ஸ் இருக்குது, கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்மளுக்கு ஆதரவு தாங்க நண்பர்களே. எல்லா ஊருக்கும் டெலிவரி இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.